Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம். திதி செல்வ விருத்தியை வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஒருவரின் செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள திதி தேவதைகளை வணங்குவது மிகவும் நல்ல பலனை தரும். திதி என்றால் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையேயான தூரத்தை குறிப்பது திதியாகும். திதிகள் மொத்தம் பதினைந்து. வளர்ப்பிறையிலும் அதே திதிகள் வரும், தேய்பிறையிலும் அதே திதிகள் வரும். அமாவாசைக்கு பிறகும் வரும் வளர்ப்பிறை திதிகளை சுக்லபட்சம் என்று அழைக்கப்படுகிறது. பௌர்ணமி பிறகு வரும் தேய்பிறை திதிகளை கிருஷ்ணபட்சம் என்று அழைக்கப்படுகிறது. சில திதிகளுக்கு சில தெய்வங்கள் அதிபதிகளாக கருதப்படுகிறார்கள். உங்கள் திதியை அறிந்து கொள்ள உங்கள் ஜாதகத்தை பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு தெரியவில்லை என்றால் ஜோதிடரிடம் காட்டி அறிந்து கொள்ளலாம். நாம் அனைவரும் முதலில் விநாயகரை வணங்கி, பின் நம் குலதெய்வத்தை வணங்கி, பின் நம் திதிகள் உரிய தெய்வத்தை வணங்கினால் நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். சுக்லபக்ஷம் பிரதமையில் பிறந்தவர்கள் பிரம்மதேவன் குபேரனை வணங்கலாம். துவதியில் பிறந்தவர்கள் பிரம்மதேவனை வணங்கலாம். திருதியை பிறந்தவர்கள் சிவபெருமான் கௌரி அம்மனை வணங்கலாம். சதுர்த்தியில் பிறந்தவர்கள் விநாயகரையும் யமதர்மனையும் வணங்கலாம். பஞ்சமியில் பிறந்தவர்கள் திரிபுர சுந்தரியை வணங்கலாம். சஷ்டியில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானை வணங்கலாம். சப்தமியில் பிறந்தவர்கள் இந்திரன் ரிஷிகளை வணங்கலாம். அஷ்டமியில் பிறந்தவர்கள் காலபைரவரை வணங்கலாம். நவமியில் பிறந்தவர்கள் சரஸ்வதி தேவியை வணங்கலாம். தசமியில் பிறந்தவர்கள் வீரபத்ரனை வணங்கலாம். ஏகாதசியில் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணு ருத்ரனை வணங்கலாம். துவாதசியில் பிறந்தவர்கள் பெருமாளை வணங்கலாம். திரியோதசியில் பிறந்தவர்கள் மன்மதனை வணங்கலாம். சதுர்தசியில் பிறந்தவர்கள் காளி தேவியை வணங்கலாம். பௌர்ணமியில் பிறந்தவர்கள் லலிதாம்பிகையை வணங்கலாம். கிருஷ்ணபக்ஷம் பிரதமையில் பிறந்தவர்கள் துர்க்கை அம்மனை வணங்கலாம். துவதியில் பிறந்தவர்கள் வாயு பகவானை வணங்கலாம். திருதியில் பிறந்தவர்கள் அக்னி பகவானை வணங்கலாம். சதுர்த்தியில் பிறந்தவர்கள் விநாயகர் யமதர்மனை வணங்கலாம். பஞ்சமியில் பிறந்தவர்கள் நாகதேவதையை வணங்கலாம். சஷ்டியில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை வணங்கலாம். சப்தமியில் பிறந்தவர்கள் சூரிய தேவனை வணங்கலாம். அஷ்டமியில் பிறந்தவர்கள் மகாருத்ரன் துர்க்கை அம்மனை வணங்கலாம். நவமியில் பிறந்தவர்கள் சரஸ்வதி தேவியை வணங்கலாம். தசமியில் பிறந்தவர்கள் துர்க்கை அம்மன் யமதர்மனை வணங்கலாம். ஏகாதசியில் பிறந்தவர்கள் மகாவிஷ்ணு சிவபெருமானை வணங்கலாம். துவாதிசியில் பிறந்தவர்கள் சுக்கிரனை வணங்கலாம். திரியோதசியில் பிறந்தவர்கள் நந்தி பகவானை வணங்கலாம். சதுர்தசியில் பிறந்தவர்கள் ருத்ரனை வணங்கலாம். அமாவாசையில் பிறந்தவர்கள் காளி தேவி பித்ருக்களை வணங்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களை அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.